ஸ்டாலின் அரசு ஒவ்வொரு துறையிலும் சாதித்தவற்றை இப்போது பார்க்கலாம். பார்த்தீர்களா? இது சாம்பிள் தான். இதுபோல் நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக இதுபோன்ற எண்ணற்ற போராட்டங்கள் நிகழ்ந்த வண்ணம் உள்ளதே. அதுதான் உங்கள் சாதனையா அமைச்சரே? இதுவே பெரும் பொய் என்னும்போது எனது துறைக்குள் எங்கு நுழைந்து பார்த்தாலும் எங்கும் சாதனை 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 என்றுதான் எதிரொலிக்கும் என குறிப்பிட்டு இருக்கிறார் நேரு. கடந்த ஐந்து வருடங்களில் எனது துறையின் கீழ் இருபத்தி நான்காயிரத்து எழுநூற்று ஐம்பத்து இரண்டு கிலோமீட்டர் சாலைகள் போடப்பட்டுள்ளதாக சிலாகித்துள்ளார் அமைச்சர். இந்த சாலைகள் இதோ உங்கள் பார்வைக்கு. இதெல்லாம் சாதனையில் சேருமா என எண்ண தோன்றும் அளவிற்கு இன்னும் ஒன்றை கூறியிருக்கிறார், அதையும் கேளுங்கள். மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகள் என இதுவரை ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தி இரண்டு பூங்காக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாம். அதை சாதனைகள் பட்டியலில் சேர்த்துள்ளார் நம் அமைச்சர் சார். மக்களுக்கு அடிப்படை தேவையான குடிநீர், சாலை, வேலைவாய்ப்பு என எதையும் உருவாக்காமல் பூங்காக்கள் அமைத்தது மக்களுக்காகவா, டெண்டர் கமிஷனுக்காகவா? இதெல்லாம் மக்களுக்கு பெரிய அளவில் தெரிய வாய்ப்பில்லை என வாதத்திற்கு வைத்துக் கொண்டாலும் டிட்வா புயலினால் ஏற்பட்ட வெள்ளம் இன்னும் பல இடங்களில் வடியாத நிலையில் சென்னையில் உள்ள சப்வேக்களில் தண்ணீர் தேங்காத நிலையை உருவாக்கியிருக்கிறோம் எனவும், சென்னை மாநகராட்சியில் மட்டும் ஆயிரத்து ஐநூற்று பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு மழைநீர் வடிகால்வாய் பணிகளை செய்து இருக்கிறோம் எனவும் சிறிதும் மனசாட்சியின்றி குறிப்பிட்டு இருக்கிறார். இதோ இவர்கள் சாதனை. இந்த சாதனைகள் எதிர்க்கட்சிகளின் தூக்கத்தை கலைத்து விட்டதாம். அதனால்தான் ஈடி வந்து விட்டதாம். இதை சொல்ல உங்களுக்கே நகைப்பாக இல்லையா அமைச்சர் நேரு அவர்களே?